Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் புதினா ஜூஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நெல்லிக்காய் புதினா ஜூஸ் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு லைஃப்பில் உங்களுக்கே தெரியும். சரி, தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெல்லிக்காயில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அதாவது ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு காய் தாங்க இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காவை எங்கே பார்த்தாலுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம அப்படியே சாப்பிட்ணுன்னா சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அது துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறனால. ஸோ இருந்தாலும் அதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட முடியாதவங்க இதை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். இன்றைக்கி ஜூஸ் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். முதல்ல நெல்லிக்காய் எடுத்து புதினா எடுத்து என்ன அந்த எல்லாத்தையும் வெட்டி போட்டு இஞ்சியும் வெட்டி போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு லெமனை புழிஞ்சி விட்டு ரெடி பண்ணால் நம்மளுக்கு நெல்லிக்காய் புதினா ஜூஸ் ரெடிங்க. இது கூட நம்ம தேனோ இல்லது நாட்டு சர்க்கரையோ இல்லை எதுவுமே சேர்க்காம குடித்தாலும் சூப்பரான பெனிஃபிட் கிடைக்குங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற மருத்துவ குணத்தை பற்றி பார்ப்போமா வாங்க. இது ஆயுர்வேத மருத்துவத்தில் சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு காய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸுன்னா நம்ம ஒரு 5 காய் போட்டு அடிப்போம், அதை டெய்லி குடிக்கக்கூடாது. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் குடித்தா ஓகே. இல்லைன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் நம்மக்கிட்ட நெருங்காதுங்க. அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு காய் தான் இந்த நெல்லிக்காய். கல்லீரலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கோங்க. ஏன்னா இது நச்சுக்களை நீக்கக்கூடிய அதிகமான தன்மை இருக்குது. இதை ரத்தத்தை சுத்தமாக்கி நம்ம கழிவுகளை வெளியேற்றி எந்த ஒரு மோசமான நிலைமையில் நம்ம கல்லீரல் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணந்தாங்க இந்த நெல்லிக்காய். நம்மளுக்கு இம்யூன் பவரை கூட்டி கொடுக்கக்கூடிய காய் தான் இந்த நெல்லிக்காய்ங்க. நச்சுக்களை வெளியேற்றும், சுகருடைய லெவலை கண்ட்ரோல் படுத்தி வைக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸ் உதவியோட என்ன ஆகும்னா நம்ம கல்லீரல் கொழுப்பு ஏதாவது அதிகமாக நிறைந்திருந்தனா அது எல்லாவற்றையும் நம்ம கொழுப்பை குறைத்து கார்போஹைட்ரேட்டை சேமிக்க பயன்படும் இந்த நெல்லிக்காய். இது ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாங்க. நீங்கள் ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டுறதை விட இப்படி ஷால் வச்சு வடிகட்டுங்க. சூப்பர் பியூராக நம்மளுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கிடைக்குங்க. சரி, இதனால் 5 ஒரு பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? துரிதமான உடல் எடையை குறைக்குங்க. நம்மளுக்கு இந்த வெயிட்டு வேணும் அப்படின்னு நம்ம மைண்டில் எடுத்துக்கிட்டோன்னா அது வரைக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா கரெக்டான வெயிட் லாஸ் ஆக்கி கொடுக்குங்க. மேம்படுத்தப்பட்ட செரிமானம், நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸை ரெகுலராக எடுத்துக்கோங்க, க்யூர் ஆக்கி கொடுக்கும். நம்ம குடல் வீக்கம், அது மாதிரி குடல் இயக்கம் நிர்வகிக்க உதவுதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு அப்பப்போ கோல்டுலாம் பிடிக்குதுன்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸை போட்டு கொடுங்க. வீக்லி 2 டைம்ஸ் போதும். அப்போ வந்து குழந்தைங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பவரை கூட்டி கொடுக்குங்க. சரும பிரச்சனையை நீக்குங்க. நம்ம தோலில் ஸ்கின்னு சுருக்கமாக இருக்குது, இல்லை ஏதாவது அலர்ஜியாக இருக்குது, ஏதாவது நம்மளுக்கு ஸ்கின்னு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படின்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கோங்க. சூப்பரான குட் ரிசல்ட் கொடுக்கும். நாள்பட்ட நோய் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் எந்த ஆபத்தில் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நன்மைகள் நிறைஞ்ச இந்த நெல்லிக்காய் ஜூஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீக்லி 2 டைம்ஸ் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.